Example eight point twenty-eight. If A and B are the two events such that P of A equal to one by four, P of B equal to one by two and P of A and B equal to one by eight, find first one P of A or B, the second one P probability of a not A and not B. இப்போ ஃபஸ்ட்டு ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? Probability of A A or B அப்படின்னா என்னது? Probability of A A union B. அப்போ probability of A A union B அப்படின்னா நம்மளுக்கு என்ன? Addition theorem of a probability. Addition theorem of a probability என்ன வரும்? P of A plus P of B minus P of A intersection B is equal to P of A union B அப்படின்றது நம்மளை பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அதை தான் இங்கே நம்ம இதுக்கு பதில் நம்ம P of A plus P of B minus P of A intersection B அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். அப்போ பி ஆஃப் ஏன்னா இங்கே வேல்யூ நம்மளுக்கு என்னன்னு தெரியுது ஆல்ரெடி ஒன் பை ஃபோர்னு தெரியும். அதனால் ஒன் பை ஃபோர் போட்டுக்கிறோம். பி ஆஃப் பின்னா எவ்வளவு? ஒன் பை டூ, அதையும் நம்ம இங்கே தூக்கி போட்டுக்கிறோம். P of A intersection B, அதாவது ஏ அண்ட் பி அப்படின்னா என்னது? ஒன் பை எயிட் இல்லைங்களா? அதையும் இப்படி போட்டுக்கிறோம். அப்போ one by four plus one by two minus one by eight. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இங்கே இது வந்து என்னவா நம்மளுக்கு தெரியும்? ஃப்ராக்ஷனாக இருக்குது. அப்போ ஃப்ராக்ஷனாக இருக்கும்போது டினாமினேட்டர் சேமாக இருந்தால் தான் ஆட் பண்ணவோ சப்ட்ராக்ஷன் பண்ணவோ முடியுன்றது நம்ம ஏர்லியர் கிளாஸஸில் ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அப்போது இங்கே ஃபோர் இருக்குது, இங்கே எயிட் வரணுன்னா நம்ம இதோட டூ மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம், அதையே நம்ம நியூமரேட்டர்லேயும் போட்டுக்கிறோம். இங்கே டூ இருக்குது, இங்கே ஃபோர் போடுறோம், அதையே நம்ம நியூமரேட்டர்லேயும் போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? இங்கே ஆல்ரெடி எயிட் இருக்குது, அதனால் காமனாக இங்கே ஃபோர் டூ ஆர் எயிட், இங்கே டூ ஃபோர்ஸ் ஆர் எயிட், இங்கேயும் எயிட் இருக்குது. அதனால் காமனாக எயிட்டை போட்டுக்கிறோம். இங்கே ஒன் இன்டூ டூ டூ ஆகிடுது, ப்ளஸ் இங்கே ஒன் இன்டூ ஃபோர் இங்கே ஃபோர் ஆகிடுது, மைனஸ் இங்கே ஒன்றை போட்டுக்கிறோம். ஃபோர் ப்ளஸ் டூ எவ்வளோ ஆகிடும் நம்மளுக்கு? சிக்ஸ் ஆகிடும். அதிலிருந்து மைனஸ் ஒன் சப்ட்ராக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன இருக்கும்? ஃபைவ் வரும். அப்போ ஃபைவ் பை எயிட் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். அதுதான் பி ஏ ஆர் பி. புரியுது இல்லைங்களா? அதுதான் ஃபைவ் பை எயிட் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். இப்போ ஃபஸ்ட் ஒன்று கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது probability of not A and not B, second ஒன்னை நம்ம பார்க்குறோம். Second one probability of a not A and not B அப்படின்னு கொடுத்தோம்னா நம்மளுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரணும்? Probability of a A dash intersection B dash or probability of a A union B the whole dash. இது நம்ம எங்கே படிச்சிருக்கோம்? நைன்த் ஸ்டாண்டர்டில் டிமார்கன்ஸ் லா ஃபார் காம்ப்ளிமெண்டேஷனில் A union B the whole dash equal to A dash intersection B dash இல்லைங்களா? அதை we can further written as எப்படி எழுதலாம்? One minus P of A union B இப்படியும் நம்ம எழுதலாம். புரியுது இல்லைங்களா? அதை தான் probability of a not A and not B equal to ஒன்றுக்கு ஒன்றை போட்டுறோம், மைனஸ்க்கு மைனஸ் போட்டுறோம். Probability of A union B இதுக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா? ஃபைவ் பை எயிட் ப்ரீவியஸ் சம், அதை தான் ஃபைவ் பை எயிட்டை தூக்கி போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? எல்சிஎம் ஒன்று எடுக்கிறோம்.
புரியுது இல்லைங்களா? அப்போ எயிட் மைனஸ் ஃபைவ் எவ்வளோ வரும்? த்ரீ, த்ரீ பை எயிட் அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். அடுத்தது P not A and not B equal to three by eight அப்படின்னு நம்ம எடுத்து எழுதிட்டோம்னா நம்மளுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும். புரியுது இல்லைங்களா? ஏவும் வராது பியும் வராதுன்றது தான் probability of A not A not B அப்படின்னா அது த்ரீ பை எயிட். புரியுது இல்லைங்களா? புரியலன்னா வீடியோவை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நம்ம என்ன செய்யுங்க, போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, போடுங்க. ஈஸியாக உங்களுக்கு ஃபுல் மார்க் வரும்.